அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்று ஒரு காணொளியில் காலம், நேரம், அதாவது கிரக உதயம், இந்த அடிப்படையில் ஒரு பலனை எவ்வாறு எடுப்பது என்பதை பார்ப்போம். இன்றைய நாள் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை. இன்று இன்றைய இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிற காலம் ராகு காலம். இதை எவ்வாறு எடுக்கிறேன் என்றால், ஜாமக்கோல் ஆருடத்தில் கதிர்செய் பொன் மால் புகர் மந்தன் மதி பாம்பு என்று எடுப்பார்கள். அதுதான் காலத்தை குறிப்பது. அதில் இன்று திங்கட்கிழமை என்பதால் மதி பாம்பு கதிர் செய் பொன் மால் புகர் என்று எடுக்க வேண்டும். இப்பொழுது மணி ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணிக்குள் என்பதால் பாம்பு, அதாவது ராகுவை குறிக்கிறது. எனவே துர்க்கையினுடைய காலம். இந்த துர்க்கையினுடைய காலத்தில் எந்த கிரகம் உதிக்கிறது என்று பார்க்க வேண்டும். இன்று திங்கட்கிழமை என்பதால் ஆறு டு ஏழு சந்திரன் உதயம், ஏழு டு ஒன்பது செவ்வாய் உதயம். எனவே து ராகுனுடைய காலத்தில் செவ்வாய் உதயம். எனவே மங்கள துர்க்கையினுடைய நேரத்தில் நான் இன்று இறை வழிபாடுக்கு சென்று இறைவனை வணங்கிவிட்டு வந்தேன். ஆகம விதிப்படி ஆகம விதிப்படி வணங்கி வந்தேன். ஆகம விதிப்படி ஒரு காரியம் வணங்கும் பொழுது நம்மளுக்கு அனைத்து காரியங்களும் சித்தியாகும். இன்றொன்று இப்பொழுது இரு கிரக சேர்க்கையை சொன்னேன். இன்று மூன்று கிரக சேர்க்கை சொல்லுவோம். இன்றைய திங்கட்கிழமை ராகு காலம், செவ்வாய் கிரகம் உதயம். எனவே சந்திர மங்கள துர்க்கையாக அன்னையை தரிசனம் பண்ணேன். இவ்வாறு ஒவ்வொருவரும் தாங்கள் பிறந்த காலத்தில் அடிப்படையில் எந்த இறைவனை வணங்கணும், எந்த கிரகம் உதயமாகிறது என்பதை குறித்து, கிரக உதயம்தான் இங்கே முக்கியம். இப்பொழுது செவ்வாய் கிரகம் ஒரு உதயம், அதாவது ஒன்பது மணி வரைக்கும். ஒன்பது மணிக்கு மேல் புதன் கிரகம் உதயம். அப்பொழுது இந்த ராகு காலம் முடிஞ்சு சூரியனுடைய காலத்தில், நீங்கள் அதை காலன் என்று எடுத்துக்கொள்ளலாம், தவறு ஒன்றும் இல்லை. சூரியனுடைய காலத்தில் புதன் உதயம். அப்பொழுது புதாதித்ய யோகம் வேலை செய்யும். அந்த பத்தரை மணிக்கு மேல் செவ்வாய் காலம், அதில் சுக்கிரனுடைய உதயம். இப்படி கிரக உதயங்களை அடிப்படையில் நாம் பலனை எடுத்தால் சரியாக இருக்கும். பன்னிரண்டு கட்டங்கள் என்பது நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதற்காக முன்னோர்கள் வகுத்தது என்பதை தெரிந்து கொண்டு மேற்கொண்டு விரிவான உரையை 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 மேற்கொண்டு தெளிவாகவும் நுணுக்கமாகவும் இது சம்பந்தமாக அடுத்த காணொலிக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.